ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தா ஒரு மாதத்துக்கு உண்டான மல்லிகை பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். மல்லிகை ஜாமான் வந்து என்னென்ன நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாம். முதல் இது வந்து கடலை மிட்டாய். இந்த கடலை மிட்டாய் வந்து 50 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்துட்டு 1 கிலோ வாங்கியிருக்கோம். 1 கிலோ கடலப்பருப்பு வந்து 90 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா நட்ஸு. இது வந்து முந்திரி. இந்த முந்திரி வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். 1/4 கிலோ வந்து 220 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா ரவை. ரவை வந்து 36 ரூபா. இது வந்து அரை கிலோ ரவை. இது வந்து 36 ரூபா அரை கிலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா திராட்சை, காஞ்ச திராட்சை, உலர் திராட்சை. இது வந்து 1/4 கிலோ. இந்த 1/4 கிலோ வந்து 100 ரூபா. ஒரு ஒரு நேரம் இதில் வந்து வேஸ்டேஜ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இன்றைக்கி பார்க்கும்போது ஒன்றும் தெரியலை. இது உலர் திராட்சை உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதனால் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இது காஞ்ச திராட்சை. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சாம்பார் பொடி. சாம்பார் பொடி வந்து இது 100 கிராம் சாம்பார் பொடி. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 36 ரூபா. ஆனால் விலை இதில் வந்துட்டு அதிகமாக தான் போட்டிருப்பாங்க, அதே ரேட்லலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இதில் வந்துட்டு விலை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 56 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு கொடுக்குற ரேட்டு வந்து 36 ரூபா. நான் வந்து ஹோல்சேலர் கடையில் தான் எப்போவுமே வாங்குவேன். இது வந்து 36 ரூபா. மற்ற கடைகளில் வாங்கினோம் அப்படின்னா சாம்பார் பொடி வந்து 40 ரூபா, அதாவது 100 கிராம் வந்து 40 ரூபான்னு சொல்லுவாங்க. இது வந்து சீரகம், சின்ன சீரகம்னு சொல்லுவாங்க. இந்த சீரகம் வந்து 50 ரூபா, 100 வந்துட்டு 50 ரூபா. அடுத்தது பார்த்திங்கனாக்கா பதாம் அரை கிலோ. பாதாம் பருப்பு அரை கிலோ வந்துட்டு 450 ரூபா அரை கிலோ வாங்கியிருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை. இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்துட்டு இது வந்து அரை கிலோ. அரை கிலோ வந்துட்டு 45 ரூபா கருப்பு கொண்டக்கடலை. அடுத்ததாக பார்த்தோம்னா உப்பு. இது வந்து கல் உப்பு. கல் உப்பு வந்து 12 ரூபா ஒரு பாக்கெட். நான் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ 24 ரூபா. வெல்லம். வெல்லம் வந்துட்டு 1 கிலோ 55 ரூபா. நான் வந்து 2 கிலோ வெல்லம் வாங்கியிருக்கேன், 110 ரூபா. அடுத்தது பார்த்திங்கனாக்கா உளுந்து. உளுந்து வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். இந்த உளுந்து 1 கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 115 ரூபா போட்டிருக்காங்க. 115 ரூபா 1 கிலோ உளுந்து. தோல் இல்லாத உளுந்து. தோல் உள்ள உளுந்து வந்து கிடைக்க மாட்டேங்குது. தோல் இல்லாத உளுந்து தான் கிடைக்குது. நான் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பூண்டு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். 1/4 கிலோ வந்துட்டு 35 ரூபா பூண்டு. 1 கிலோ வந்து 140 ரூபா விற்கிது. இது வந்து நான் 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். 1/4 கிலோ 35 ரூபான்னு கொடுத்தாங்க. 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு.
பாசிப்பயிறு இது வந்துட்டு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அது பாசிப்பயிறு அரை கிலோ வந்துட்டு 55 ரூபா. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னாடி வந்துட்டு 65 ரூபா போட்டிருந்தாங்க. கருப்பு கொண்டக்கடலை வந்து 55 ரூபாயாக இருந்தது. 10 ரூபா இப்போ வந்து விலை குறைஞ்சிருக்கு. இது வந்துட்டு வால்நட்டு. வால்நட்டு 100 கிராம். இந்த 100 கிராமே எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 180 ரூபா போட்டிருக்காங்களா? நமக்கு கொடுக்குற ரேட் வந்து 140 ரூபா. வால்நட்டு 100 கிராம் வந்துட்டு 140 ரூபா. இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு வால்நட்டு தான். வால்நட்டு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அறிவுத்திறன், அதாவது நினைவாற்றலை அதிகப்படுத்தும். இதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு வால்நட் சாப்பிட்டாலே போதும். இதில் வந்து உப்போ உரப்போ புளிப்போ அந்த மாதிரி எந்த விதமான டேஸ்ட்டும் இருக்காது. மண் மாதிரி சப்புன்னு இருக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இது வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். இது வந்து 140 ரூபா 100 கிராம். இதையும் வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு 2 கிலோ. கிலோ துவரம் பருப்பு வந்து 230 ரூபா. எப்போவுமே எனக்கு மாதத்துக்கு 2 கிலோ துவரம் பருப்பு ஆகும். நான் 230 ரூபா 2 கிலோ துவரம் பருப்பு வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா புளி. புளி வந்துட்டு அரை கிலோ வாங்கியிருக்கேன். புளி வந்து அரை கிலோ 70 ரூபா. ஓகேங்களா? அதுதான் இன்னைக்கு வந்து லிஸ்ட். இன்னும் இருக்குது கொஞ்சம். 3540 ரூபா. அதுக்கப்புறமா வாங்கினது கடலை மிட்டாய் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். நெய் வந்து அரை லிட்ரு வாங்கினேன். இதெல்லாம் பில்லில் சேராமல் வந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிஸ்தா. இந்த பிஸ்தா வந்து கால் கிலோ எவ்வளோ அப்படின்னாக்கா 450 ரூபா. இந்த பிஸ்தா பருப்பு வந்து 450 ரூபா. உடைச்ச பிஸ்தா நல்லா பாருங்கள். பிஸ்தா பருப்பு வந்து 450 ரூபா கால் கிலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் கோதுமை மாவு 2 கிலோ. இது வந்து 110 ரூபா. இதே வந்து தனியாக நம்ம 1 கிலோ பாக்கெட்டாக வாங்கினோம் அப்படின்னாக்கா 70 ரூபா 1 கிலோ. அப்போ 2 கிலோ வாங்கினீங்கனாக்கா 140 ரூபா ஆகுது. இதே 2 கிலோ பாக்கெட்டாக வாங்கினோம்னா நமக்கு 30 ரூபா வந்து லாபம் வருது, 110 ரூபா. அதனால் என்றைக்குமே மொத்தமாக வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் லாபங்கள் அதிகமாகும். அதே மாதிரி சில்லறை வியாபாரத்தில் வாங்குறதங்காட்டிலும் அதே மாதிரி ஹோல்சேலர் கடையில் போய் வாங்கினோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள் இன்னும் கொஞ்சம் இருக்குது, பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா வாஷிங் மிஷினுக்கு போடுற பவுட்ரு சர்ஃப் எக்ஸல். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து டாப் லோடு. டாப் லோடுக்கு சர்ஃப் எக்ஸல் மேட்ரிக் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 220 ரூபா இதனுடைய விலை வந்து 1 லிட்ரு 220 ரூபா. எனக்கு மாதத்துக்கு 2 லிட்ரு தேவைப்படும். நல்லெண்ணெய் வந்து 1 லிட்ரு 320 ரூபா போட்டிருக்காங்க. செக்கு நல்லெண்ணெய்ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது உண்மையான செக்கு நல்லெண்ணெய் என்னன்றது தெரியலை. 320 ரூபா நல்லெண்ணெய்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூடம், விபூதி, அடுத்தது ஷாம்பு, சீயக்காய், பத்தி, இது மிளகாத்தூள், மல்லித்தூள், இது எல்லாமே இருக்குது. அவ்வளோதான் மளிகை பொருட்கள். இதில் வந்து சோப்பு நான் முன்கூட்டியே வாங்கிட்டேன். துணி சோப்பு, குளிக்கிற சோப்பு, அதனால் இதில் வந்து போடலை. அதே மாதிரி அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி ப்ளஸ் இட்லி அரிசி, இது ரெண்டுமே இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேன். அதனால் அதுவும் இது கூட சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்தனா இன்னும் தனியாக அது ரெண்டும் சேர்த்து வீட்டு சாப்பாட்டு அரிசி வந்து பார்த்திங்கனாக்கா 1350 ரூபா. இட்லி அரிசி பார்த்திங்கனாக்கா 1000 ரூபா. அப்புறம் சோப்பு, அரசன் சோப்பும் துணி துவைக்கும் குளிக்கிற சோப்பும் அது எல்லாமே சேர்த்து 4000 ரூபாய் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ 4000 ரூபா. மொத்தம் 8000 ரூபா மளிகை ஜாமான் மட்டுமே வந்திருக்குது இந்த மாதத்துக்கு நமக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் மளிகை பொருட்கள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, எவ்வளோ ஆகுது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, பாய். மீண்டும் நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.